Hello, brothers and sisters and everyone. Praise the Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே சகோதர சகோதரிகள் யாவருக்கும் எமது நற்செய்தி ஜெபக்குழு சார்பாக சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சுதந்திர தின நாளை முன்னிட்டு இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நாங்கள் அறிவிக்க விரும்புகிறோம். அது என்ன நற்செய்தி என்று சொன்னால், சுதந்திர தினம் என்ற உடன் நமக்கு நினைவுக்கு வருவது ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனம். ஆங்கிலேயரிடத்திலே நாம் கிட்டத்தட்ட 300-400 ஆண்டு காலம் நாம் அடிமைப்பட்டவர்களாக இருந்தோம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்முடைய முற்பிதாக்கள், அதாவது காந்தி மகான் முதற்கொண்டு நமக்காக தேசத்திலே ஒரு பெரிய ஒரு போராட்டங்களை செய்து நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. இதை போலவே நம்முடைய வேதாகமத்திலும் நமக்கு ஒரு நற்செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, யூபிலி வருடம். யூபிலி வருடம் என்றால் என்ன? யூபிலி வருடம் என்றால் 7 வருடங்கள். 7வது வருடம் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஓய்வு வருடம். இப்படி 7 ஓய்வு வருடங்களை எண்ணி, அதாவது 7 7 49, 49வது ஓய்வு நாள் கழிந்த பிற்பாடு, அதிலே வேத வசனம் நமக்கு இப்படி போதிக்கிறது. நன்றாய் கவனியுங்கள். லேவியராகமம் 25ஆம் அதிகாரத்தில் இந்த யூபிலி வருடத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே 50ஆம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி, அதாவது 7 7 49ஆம் வருடம் முடிந்த பிற்பாடு 50ஆம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி தேசமெங்கும் அதன் குடிகளுக்கெல்லாம் விடுதலை கூறக்கடவீர்கள். அது உங்களுக்கு யூபிலி வருடம். அதிலே உங்களில் ஒவ்வொருவனும் தன் தன் காணியாட்சிக்கும் தன் தன் குடும்பத்துக்கும் திரும்பி போக கடவன். பாருங்க, இதிலே இஸ்ரவேல் ஜனங்கள் பணம் கொடுத்து அடிமைகளை வாங்குகிற ஒரு பழக்கம் இருந்தது. பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கி கிரயமாக கொண்டு அவர்களை வைத்துக் கொள்வார்கள். இந்த அடிமையானவன் எவ்வளவு காலம் வரைக்கும் அவன் அடிமையாக இருக்க வேண்டும்? அந்த யூபிலி வருடம் மட்டும் அவன் அடிமையாக இருக்க வேண்டும். அதுக்கடுத்து அவன் விடுதலையாக்கப்பட்டு அவனுடைய காணியாட்சிக்கு திரும்பி போக வேண்டும் என்பது தேவனுடைய கட்டளை. அவன் காலாகாலத்திற்கும் அடிமையாகவே நிரந்தரமாக அடிமையாக இருக்கக்கூடாது என்பதில் மனிதனுடைய ஒரு சுதந்திரத்தை தேவன் இயேசு பிதாவாகிய தெய்வம் வலியுறுத்தி சொன்னதான ஒரு வார்த்தை தான் யூபிலி வருடம். இந்த யூபிலி வருடம் எப்படி இஸ்ரவேலர்கள் அதை பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால், இந்த 7 7 49 வருடம் முடிந்த பிற்பாடு 50வது வருடத்திலே இந்த நாட்கள், அந்த யூபிலி வருடத்தின் நாட்கள் பிறந்த உடனே அந்த நாள் முதலாவது நாளிலே அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் எக்காலத்தை வைத்து ஊதுவார்கள். அது ராஜாவினுடைய அரண்மனையிலோ அல்லது தேவாலயத்திலேயோ இந்த யூபிலி வருடத்தின் அந்த யூபிலி நாள் அன்று எக்காலம் ஊதுவார்கள். அதை பக்கத்திலே இருக்கக்கூடிய கிராமங்களிலோ அல்லது பட்டணங்களிலோ அதை கேட்டு மறுபடியும் அவர்கள் அங்கே இருந்து அந்த எக்காலத்தை ஊதுவார்கள். அதுக்கு அந்த சத்தத்தை கேட்ட பக்கத்து ஊருக்காரர் அவரும் ஊதுவார். இப்படி அந்த தேசம் முழுவதற்கும் இந்த எக்கால சத்தம் கேட்ட உடனே எல்லோரும் விடுதலையாகப்பட்டு அவரவர்களுடைய காணியாட்சிக்கு திரும்புவார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி அடிமைப்பட்டு கிடந்ததான ஒவ்வொரு ஜனமும் இந்த நாள் எப்பொழுது வரும் என்று காத்து கிடப்பார்கள். அந்த முதலாவது இரவு, அதாவது நாளைக்கு யூபிலி வருடத்தின் நாள் என்று சொல்லி வைத்துக் கொள்வோம். இன்றைய இரவு அவர்கள் தூங்கும் போது எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள் என்று சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாளை தினம் நான் விடுவிக்க போகிறேன், நான் விடுதலையாக போகிறேன், என்னுடைய மனைவியை பார்க்க போகிறேன், என்னுடைய கணவரை பார்க்க போகிறேன், என் தாய் தகப்பன்மாரை நான் பார்க்க போகிறேன், எனது சகோதரமார்களை பார்க்க போகிறேன் என்று சொல்லி, அல்லது ஒரு நிலம் நான் விலைக்கிரயமாக கொடுத்திருந்தேன், இந்த யூபிலி வருடத்தின் அன்று எனக்கு அந்த நிலம் எனக்கு மறுபடி எனக்கே வந்து சேரப்போகிறது என்றெல்லாம் அவர்கள் அந்த யூபிலி வருடத்திற்காக மிகவும் ஏக்கம் உள்ளவர்களாக அந்த இரவை அவர்கள் சந்தோஷத்தோடு அவர்கள் தூங்கியிருப்பார்களோ தூங்கியிருக்க மாட்டார்களோ, மறுபடியும் எழுந்து அவர்கள் அந்த அந்த சத்தத்தை எப்பொழுது கேட்கும் என்று சொல்லி அவளோடு அந்த எக்கால சத்தத்தை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள் அல்லவா? அதை போலவே ஆண்டவராகிய தெய்வம் இந்த யூபிலி வருடத்தை நியமித்தார். அந்த வசனத்தை மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். விடுதலை என்றவுடன் நமக்கு நினைவு வருவது, நாம் ஆங்கிலேய ஆட்சியிலிருந்து நாம் விடுதலை பெற்று சுதந்திர இந்தியா, அதாவது இப்பொழுது 77 ஆண்டுகளை நாம் அடைந்து விட்டோம். 77வது சுதந்திர தினம் இப்பொழுது நாம் கொண்டாட போகிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இதை வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 1வது முதல் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும் என்று சொல்லி, இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக 800 ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே, கிட்டத்தட்ட 700லிருந்து 800 ஆண்டு காலத்துக்கு முன்பாக, கிமு 700லிருந்து 800 ஆண்டு காலத்துக்கு முன்பாக பிறந்தவர் தான் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி. இவர் அவருடைய நாட்களில் தீர்க்க தரிசனம் உரைத்த அந்த வார்த்தை நிறைவேறும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து வளர்ந்து அவர் சுவிசேஷ வார்த்தைகளை ஜனங்களுக்கு போதிக்கிற வேளையிலே அவர் இப்படி போதித்தார். லூக்கா சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த விடுதலை எப்படி வருகிறது என்றால், சுவிசேஷத்தினாலே நமக்கு இந்த விடுதலை வருகிறது. சுவிசேஷம் என்று சொன்னால் நற்செய்தி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய நற்செய்தியை இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அனுப்பிய போது இந்த நற்செய்தி ஒவ்வொரு மனிதனுக்கும் விடுதலையை உண்டாக்குகிறது. இந்த விடுதலை என்று சொல்லும் போது எதெல்லாம் அவர் விடுதலை தருகிறதாக பார்க்கிறோம் என்றால், தரித்திரருக்கு சுவிசேஷம், தரித்திரம் உள்ளவர்களுக்கு ஒரு விடுதலை. தரித்திரம் எதை எடுத்தாலும் தரித்திரம், சாப்பாட்டுக்கு தரித்திரம், ஸ்தோத்திரம். வீடுகளிலே ஐஸ்வர்யம் இல்லை, சம்பாத்தியம் இருக்கிறது, ஆனால் அது ஓட்டப்பையில போட்டது மாதிரி இருக்குது. இப்படிப்பட்டதான நிலவரங்களில் வாழுகிற மனிதர்களுக்கு கர்த்தர் இயேசு சொல்லுகிறதான வார்த்தை, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். அப்ப தரித்திரருக்கு ஒரு விடுதலை. அடுத்து இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்குவது. இருதயத்தில் நறுங்குண்டு போய் கிடக்கிற ஜாதியினாலே கலாச்சாரங்களினாலே பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர்களாக பல மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, உயர் ஜாதியினர் இந்த தாழ் ஜாதியினரை பார்த்து ஒரு பூச்சியை பார்க்கிறது போல அல்லது ஒரு அசுத்தத்தை பார்க்கிறதை போல அவர்கள் பார்க்கிறார்கள். அதில் அவர்களுடைய இருதயம் நொறுங்கி போயிருக்கிறது.
அப்படிப்பட்ட இருதயம் நொறுங்குண்டவர்களை நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களை சிறையிலிருந்து விடுதலை பண்ணவும். சிறை எதிலே சிறைப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலே அவர்கள் சிறைப்பட்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தின் ஆசா பாசங்களுக்கு அவர்கள் சிறைப்பட்டிருக்கிறார்கள். ஜாதியிலே அவர்கள் சிறைப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஜாதியிலிருந்து அவர்கள் வெளியே வர முடியவில்லை. அவர்களுடைய ஜாதி பெருமை, குலப்பெருமை, அந்தஸ்து என்ற ஒரு சிறை. இந்த சிறையிலிருந்தெல்லாம் அவங்க கீழே இறங்கி வந்து சக மனிதர்களோடு அன்போடும் இரக்கத்தோடும் அவர்கள் பேசிக்கொள்ளவோ அல்லது அவர்களோடு பழகவோ அவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை. அதிலே அவர்கள் அடிமைப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அதில் சிறைப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை குணமாக்கவும், இவர்களுக்கு விடுதலை கொடுக்கவும், குருடருக்கு பார்வை அளிக்கவும். குருடர் என்று சொன்னால் அந்த நிஜமாலுமே கண் குருடர்களையும் ஆண்டவர் குணமாக்கினார். அது மட்டும் இல்லாம தேவனுடைய ஐஸ்வர்யங்களை பார்க்கக்கூடாதபடிக்கு அவர்களுடைய மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. தேவனை அறிகிற அந்த அறிவு அவர்களுக்கு இல்லாதபடியினாலே, தேவனை அவர்கள் தேவன் என்று அறிந்து கொள்ளக்கூடிய அந்த இருதய கண்கள் அவர்களுக்கு திறக்கப்படாதபடியினாலே அவர்கள் அப்படிப்பட்டதான ஒரு குருட்டாட்டம் உள்ள ஒரு ஜனங்களாக இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் ஆண்டவர் இயேசு விடுதலை பண்ணும்படிக்கு நான் இந்த பூமியிலே மனிதனாக வந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் என்று சொல்லி இயேசு வந்ததின் நோக்கத்தை சொல்லுகிறார். இயேசு எதற்கு மனிதனாக வர வேண்டும்? அவர் தேவனாகவே இருந்து மேலே இருந்து எல்லா மனிதர்களும் நல்லவர்களாக மாறிவிடுங்கள், எல்லோரும் பரிசுத்தவான்களாக மாறிவிடுங்கள் என்று சொல்லி பரலோகத்திலிருந்தே சொல்லியிருக்கலாமே. ஏன் மனிதனாக வர வேண்டும்? நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு குருவி கூட பேசணும்னு உங்களுக்கு ஆசை வந்துருச்சு. ஒரு குருவி, அந்த குருவிகிட்ட பேசணும். அது மரத்து மேலே இருக்கு. அந்த மரத்து மேலே நீங்க அந்த குருவிக்கிட்ட ஏறி போறீங்க. என்ன நடக்கும்? அந்த குருவி பறந்து போயிடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த குருவி உங்க மேலே பயம், ஏதாவது ஒரு ஆபத்து இந்த மனுஷன் மூலமா வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவிக்கு பயம். அதே போல தேவன் தேவனாகவே இந்த பூமியில வந்திருந்தார்னா நம்ம யாருமே தாங்கியிருக்க முடியாது, எல்லாரும் எரிஞ்சு போயிருப்போம். அவர் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுவார். சூரியனை நம்ம பார்க்க முடியுதா? பார்க்கவே முடியாது. அப்படி சூரியனை நேர பார்த்தா நம்ம கண்கள் அவிந்து போகும். அப்படிப்பட்டதான வெளிச்சம் உள்ளவர் தான் தெய்வம். அவர் அப்படி வர முடியுமா? சரி, நீங்க ஒரு குருவியா மாறி அந்த குருவிகிட்ட போய் உட்காந்தீங்கன்னா என்ன நடக்கும்? அந்த குருவி பறந்து போகாது, ஓடாது. அதனுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்களை உங்களிடத்தில் சொல்லும்.
பக்கத்தில் வந்த குருவியினுடைய எண்ணத்தில் உள்ள காரியங்களை அதுவும் கேட்டு அது தெரிந்து கொள்ளும். எப்படியாக இருவருடைய இருதயமும் பரிமாறப்படுகிறதுக்கு ஏதுவாக ஒரே நிலையில் இருக்கும்போது தான் அது சாத்தியமாகிறது. அதே போல ஆண்டவராகிய இயேசுவும் நம்மோடு கூட சம்பாசிக்கவும், நம்மோடு கூட பேசவும், நம்மை கலந்துரையாடி தேவனுடைய சித்தத்தை நமக்குள் சொல்லி நாம் எல்லோரும் தேவ புத்திரர்களாக மாற்ற வேண்டும் என்பதே இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை என்பது. மனிதனாக இயேசு வந்ததின் நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இயேசுவை விதைத்து, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விதைத்து நம்ம எல்லோரையும் குமாரர்களாக மாற்றி, அதாவது இயேசுவை விதைத்து இயேசுவை அறுவடை செய்வதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த மனித உலகத்தின் வருகை. மனித சாயலிலே இயேசு வந்ததின் நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இயேசுவை விதைத்து இயேசுவை அறுவடை செய்வது. அதுதான் பார்த்தீங்கன்னா யோவான் சுவிசேஷ புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம் என்ன சொல்லுகிறது? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி, இயேசுவை இந்த பூமியிலே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று படிக்கிறோம். அவருக்கு ஒரே ஒரு குமாரன் தான் இருந்தார், அதுதான் ஒரே பேரான குமாரன் என்று படிக்கிறோம். அதை தொடர்ந்து ரோமர் 8ஆம் அதிகாரம் 29வது வசனம் என்ன சொல்லுகிறது? அவர் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராக இருக்கும் பொருட்டு என்று படிக்கிறோம்.
चुनौतियों ने हमें पहचान दी है और हौसलों ने हमें संवारा है।
அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல் பிள்ளை. அப்ப ஒரே குமாரனாக இருந்த இயேசு இங்கே வாசிக்கிற இந்த வசனத்திலே அநேக சகோதரருக்குள்ளே அவர் முதற் பிறந்தவர்.
चौड़ी छाती शतक छाप केसरिया पगड़ी में लिपटे हथियार तलवार लेकर सिख आइकन फैक्ट्री से कर रहे हैं सिख टी20 बटालियन के
அதாவது நம்ம எல்லாருக்கும் அண்ணே அவர். அப்ப நம்ம எல்லாருமே யாராகிறோம் என்றால் பிதாவினுடைய பிள்ளைகளாக நாம் மாறி போகிறோம்.
देखते ही
இயேசு கிறிஸ்துவை நமக்குள்ளாக விதைத்த போது இயேசுவாக நாம் மாறி வருகிறோம். அதுதான் யோவான் சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 12வது வசனம் என்ன சொல்லுகிறது? அவருடைய நாமத்தின் மேல், இயேசுவினுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார். நம்ம எல்லாருமே தேவனுடைய பிள்ளையா மாறிட்டோம். இயேசு எனக்கூடிய ஒரு பிள்ளை இருந்தா அந்த பிள்ளையை நமக்குள்ளாக விதைத்து நாம் எல்லோரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு நமக்கு ஒரு அனுக்கிரகத்தை கர்த்தர் செய்து நாம் எல்லோரும் பிள்ளைகளாய் மாறி இந்த பிள்ளைகளை அறுவடை செய்வதற்காக இயேசு திரும்ப வரப்போகிறார். அவர் வரும்போது நாம் எல்லோரும் இயேசுவாய் மாறி இருக்கிற நேரத்தில் நம்மை அறுவடை செய்து களஞ்சியத்தில் சேர்க்க போகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.
வேதம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். யோவான் சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த வார்த்தையினுடைய ரகசியம் என்ன? சத்தியம் என்பது உண்மை, சத்தியம் என்பது வார்த்தை, சத்தியம் என்பது தேவனால் உரைக்கப்பட்டது. இந்த வார்த்தையை குறித்து யோவான் சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் முதல் சில வசனங்களிலே நாம் படிக்கிறோம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அது அந்த வார்த்தை தான் மாமிசமாகி நமக்குள்ளே ஜீவனம் பண்ணியது என்று சொல்லி 14வது வசனத்திலே படிக்கிறோம். அப்ப அந்த வார்த்தை மாமிச உரு கொண்டு நம்மத்திலே வந்தது. இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க அறிகிற அறிவினாலே, இயேசு கிறிஸ்துவை அறியும் போது, அவரை தெரிந்து கொள்ளும் போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் எப்படி அறிந்து கொண்டேனோ அதை போல நீங்கள் அறிந்து கொள்ளும் போது சத்தியம் உங்களை விடுதலையாக மாற்றும். இந்த சத்தியவராகிய சத்தியபரனாகிய இயேசு உங்களை விடுவிக்கிறது நிச்சயம். நாம் சுதந்திர இந்தியாவில் நாம் வாழ்கிறதை போல சுதந்திரமுள்ள ஒரு மனிதர்களாக இன்னும் நாம் இல்லை. எதற்காவது ஒரு காரியத்தில் நாம் அடிமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த அடிமைப்பட்ட இந்த மனித வாழ்க்கையிலே ஒரு விடுதலை யார் தருவார்? இந்த யூபிலி வருடத்தை யார் நமக்கு பிரகடனப்படுத்துவார் என்று கேட்டால் அதுக்கு உலகத்துல வழியே கிடையாது. ஆனால் வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அந்த அறிவினாலே நாம் விடுதலை ஆக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே நாம் சத்தியத்தினாலே விடுதலையாக்கப்படுகிறோம். வேதம் யோவான் சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 36வது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினார், மெய்யாகவே விடுதலையாவீர்கள். குமாரன் விடுதலையாக்கினார். இந்த குமாரன் என்பவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினார், மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். எதிலிருந்து விடுதலையாவோம்? வறுமையிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, துன்பத்திலிருந்து, துக்கத்திலிருந்து, பலவிதமான கஷ்ட சூழ்நிலைகளிலிருந்து, இந்த உலகத்திலிருந்தே கூட நமக்கு விடுதலையை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த உலகத்தில் நாம் ஜீவித்தாலும் உலகத்திற்குள்ளாக வருகிறதான துன்பங்களை நாம் அனுபவிக்க வேண்டியதில்லை. இயேசு சொல்லும்போது சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்ப உலகத்துக்குள்ளே இருந்தாலும் உலகத்தினுடைய துன்பங்களை அனுபவிக்காமல் நாம் வாழக்கூடிய அளவிலே கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். அதாவது இப்படி சொல்லணும்னா, உலகத்துக்குள்ளே இருந்துட்டு உலகத்திலிருந்து விடுதலைன்னா அப்ப செத்து போறதா அப்படின்னு நம்ம கேட்போம். இல்லை. அப்ப இதுல என்ன தெரிகிறது என்று சொன்னால், இப்ப ஒரு மீன் வந்து சமுத்திர தண்ணியில ஜலத்துல தான் அது இருக்கு. ஆனா சமுத்திரம் முழுவதுமே உப்பாக இருந்தாலும் அந்த உப்பினுடைய சாரத்தன்மை அந்த மீனுக்குள்ள இல்லை. அது மீன் செத்து போயிருச்சுன்னா அப்புறம் நீங்க அந்த உப்புக்குள்ள உப்பை போட்டீங்கன்னா அது கருவாடா மாறி அது பூரா உப்பா மாறிடும். ஆனா அது உயிரோடு இருக்கும் காலம் அளவும் அந்த உப்பு தண்ணிக்குள்ளேயே அது கிடந்தத வாழ்க்கையா இருந்தாலும் அந்த உப்பு அதுக்குள்ள இல்லை. அதை போலவே கிறிஸ்தவர்களாகிய நாம் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் இந்த உலகமாகிய இந்த பெருங்கடலிலே வாழ்ந்தாலும் அந்த உப்பினுடைய சாரம் இல்லாமல், அந்த உபத்திரவம் நமக்கு வராமல் கர்த்தர் நம்மை பாதுகாக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினார், மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். இந்த விடுதலை என்பது சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை பெறுவது யூபிலி வருடம். இந்த யூபிலி வருடமாக இந்த 77வது சுதந்திர தினம் உங்களுக்கு அமைய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். அது மாத்திரமல்ல, வேதம் இப்படி சொல்லுகிறது. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கு அப்படியானார். எப்படியானார்? இயேசு இந்த உலகத்திலே மனிதனாக வந்த நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். எப்படியானார்? இயேசு மனிதனாய் இந்த பூமியிலே உதித்தார். இவர் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அந்த அறிவினாலே நாம் என்ன செய்கிறோம் என்றால் விடுதலையை பெற்றுக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்பிக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் நான் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுங்கள். அது ஒரு வேற்று மதம் அல்லது வேறு நாட்டை சேர்ந்த தெய்வம் என்று அநேகர் சொல்லி இயேசு கிறிஸ்துவை நமக்கு அந்நியமாக்கி விட்டார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு இந்த பூமிக்கு சொந்தக்காரர், இந்த பூமியில் உள்ள சகல நாடுகளுக்கும் சொந்தக்காரர், சகல மாநிலங்களுக்கும், சொல்லப்போனா ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவையான ஒருவராக இருக்கிறார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவை அறியுங்கள். இயேசு கிறிஸ்துவினால் வருகிற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள், விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள். குமாரன் உங்களை விடுதலையாக்கினார், மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள்.
ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக வந்தார். மனிதனாக வந்தது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்றால் நம்மை முழுவதும் தேவர்களாக மாற்றி, யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21வது வசனம் என்ன சொல்லுகிறது? நான் ஜெயங்கொண்டு பிதாவின் சிங்காசனத்திலே உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவனவனோ அவனும் என் சிங்காசனத்தில் உட்காரும்படி அருள் செய்வேன் என்று சொல்லி இயேசு வாக்களித்திருக்கிறார். தெய்வம் உட்காருகிற அந்த சிங்காசனத்திலே ஆண்டவர் இயேசு உட்கார்ந்திருக்கிறார். பிதாவினுடைய வலது பார்சத்தில் சிங்காசனத்திலே இயேசு உட்கார்ந்திருக்கிறார். அவர் மட்டும் உட்கார்ந்து கொண்டு நான் உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொல்லவில்லை. அவர் உட்கார்ந்த அதே ஸ்தலத்திலே ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என் சிங்காசனத்திலே உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்று சொல்லி போயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது எதற்காக என்று சொன்னால், நாம் இயேசுவாக வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்துவினுடைய அச்ச அடையாளங்களை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்று அனுபவித்து வாழும் பொழுது இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் திரும்ப வந்து அவர் நமக்குள்ளாக ஏற்படுத்தின அந்த கூறுகள், அதாவது இயேசு கிறிஸ்துவை விதைத்து இயேசு கிறிஸ்துவை அறுவடை செய்வது என்று சொல்லி நான் உங்களுக்கு முன்பாக சொன்னேன். அதே போல இயேசு நமக்குள்ளாக விதைக்கப்பட்டிருக்கிற அந்த விதை இப்பொழுது அது வளர்ந்து கனிதந்து இயேசு கிறிஸ்துவை போல அச்சடையாளம் உள்ள பொய் பேசாமை, திருடாமை, களவு செய்யாமை, இன்னும் நிறைய கிரியைகள் இருக்கிறது. அதையெல்லாம் விபச்சாரம் செய்யாமல், வேசித்தனம் செய்யாமல், விக்கிரகாராதனை செய்யாமல், இப்படிப்பட்டதான பரிசுத்த கிரியைகளை நாம் செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்துவாக நாம் மாறி வருகிறோம். ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவாக நாம் மாறி போனவர்களை இயேசு கிறிஸ்து திரும்ப வந்து அறுவடை செய்து கொண்டு போய் அவருடைய களஞ்சியத்தில் சேர்க்க போகிறார். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 77வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களோடு இந்த வசனங்களினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Praise the Lord.